எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. அகால மரணம் வரக்கூடாது என்று ஆசையா? பெருமாள் கோவிலில் தீர்த்தம் கொடுப்பதன் நோக்கம் என்ன? யாருக்குமே அகால மரணம் ஏற்படக்கூடாது என்று அக்கறை நம் இந்து மதத்துக்கு எப்பொழுதும் உண்டு. மோட்சம் அடையும் வரை பிறந்து கொண்டே இருக்கிறான் என்று மறுபிறவை காட்டும் தர்மம் நம்முடைய ஹிந்து தர்மம். சில கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அங்கு ரிஷிகளுக்கு பிரத்யட்சமான தெய்வங்கள் நமக்கு அகால மரணம் ஏற்படாமல் இருக்க அனுகிரகம் செய்வார்கள் என்று என்ற பலனாக சொல்லப்படுகிறது. உதாரணத்திற்கு திருவெள்ளக்குளம் என்றும் அண்ணன் பெருமாள் கோவில் என்று அழைக்கப்படும் திவ்யதேசத்துக்கு சென்று அங்குள்ள சீர்காழிக்கு அருகில் உள்ளது. அங்குள்ள சீனிவாச பெருமாளை பக்தியுடன் வணங்கி அங்குள்ள தீர்த்தத்தில் நீராடினால் அகால மரணம் ஏற்படாது என்று பலன் சொல்லப்படுகிறது. வட இந்தியாவில் வெளிநாட்டில் வெகு தொலைவில் இருப்பவர்களால் வயதானவர்களால் இது போன்ற பிரத்யேகமான கோவிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி அங்குள்ள தீர்த்தத்தால் நீராட முடியாமல் போகலாம். யாருமே அகால மரணம் அடையக்கூடாது என்று வேதம் ஆசைப்படுகிறது. கோவிலுக்கு போக முடியாதவர்களும் அகால மரணம் ஏற்படாமல் இருக்க ஒரு வழி சொல்கிறது நம் சனாதன இந்து தர்மம். சீர்காழி அருகில் உள்ள திருவெள்ளக்குளம் சென்று பெருமாளை தரிசித்து அங்குள்ள குளத்தில் நீராட முடியாதவர்கள் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை, சாலக்கிராம மூர்த்திக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டால் அகால மரணம் ஏற்படாது என்று பலனை வேதமே கூறுகிறது. இதனால்தான் பெருமாள் கோவிலுக்கு தீர்த்தம் அனைவருக்கும் கொடுக்கப்படுகிறது. எத்தனை அற்புதமான நம்ம இந்து தர்மம். நமக்கு அகால மரணம் ஏற்படக்கூடாது என்று பெருமாள் ஆசைப்படுகிறார். நீண்ட நாள் வாழ்ந்து கிருஷ்ண பக்தி இவன் செய்ய வேண்டும் என்று பெருமாள் ஆசைப்பட்டு நமக்கு நீண்ட ஆயுள் அருள்கிறார். கோவிலுக்குள் வரும் நம் அனைவருக்கும் தீர்த்தம் கொடுத்து கருணையை வர்ஷிக்கிறார். அவர் செய்யும் கருணையை நாம் சிறிது நேரமாக நினைத்து பார்க்க வேண்டும். நம் வீட்டில் உள்ள ராமகிருஷ்ண விக்கிரகங்களுக்கு சாலக்கிராம மூர்த்திக்கும் உண்மையான பக்தியுடன் அன்புடன் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை நாம் மரியாதையோடு உட்கொண்டு கூட எடுத்துக்கொண்டால் கூட அகால மரணம் ஏற்படாது, தீர்காயுசு பெருமாள் அருளால் கிடைக்கும். ஒவ்வொரு இந்துக்கள் வீட்டிலும் தெய்வீக விக்கிரகங்கள் உண்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் அவரவர்கள் அவரவர்கள் வீட்டில் உள்ள தெய்வ விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்து வந்தனர், செய்து வருகின்றனர். அந்த அபிஷேக தீர்த்தத்தை பக்தியுடன் எடுத்துக்கொண்டனர். இதனால் இந்துக்கள் மனதில் தெய்வீக சிந்தனையும் வளர்ந்து அகால மரணம் ஏற்படாமல் தெய்வங்கள் அனுகிரகத்தால் ஆரோக்கியமான 90 வயது வரை ஆஸ்பத்திரிக்கு கால் வைக்காமல் வாழ்ந்தனர். கடந்த சில பத்தாண்டுகளாகத்தான் இந்து மதம் இந்துக்கள் தடம் புரண்டு ஓடுகிறோம்.
ஒருவரும் தன் வீட்டில் அபிஷேகம் செய்து தெய்வ வழிபாடு செய்வதில்லை. வீட்டில் உள்ள தெய்வ விக்கிரகங்கள் மரியாதையற்று இருக்கிறது. இப்படிப்பட்ட செயல்களால் இன்று உள்ள இந்துக்களுக்கு மனதில் தெய்வ சிந்தனையை விட கீழ்த்தரமான சிந்தனைகள் பல எழுப்புகிறது. அகால மரணத்தை நோக்கி பல நோய்கள் இளம் வயதிலே வருகிறது. இந்துக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். தெய்வபக்தி வளர நாம் முயற்சி செய்ய வேண்டும். அகால மிருத்தி ஹரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்த பாபக்ஷய ஹரம் விஷ்ணு பதோதகம் சுபம் என்று வேதவாக்கு. விஷ்ணுவின் பாதத்தில் பட்ட தீர்த்தம் அகால மரணத்தை நீக்கக்கூடியது, அந்த அனைத்து வியாதியையும் போக்கக்கூடியது, அனைத்து பாபத்தையும் போக்கக்கூடியது என்று வேதமே சொல்கிறது. மகாவிஷ்ணுவின் கால் நகத்தில் பட்டு ஓடி வந்தால்தான் கங்கை நதிக்கே புண்ணிய நதி என்று பெயர் கிடைத்தது என்றால், நாம் செய்யும் அபிஷேக தீர்த்தம், நாம் கோவிலில் பெறும் அபிஷேக தீர்த்தம் எத்தனை மகத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கோவில் பெருமாள் தீர்த்தம் யாரும் வாங்கும்போது இடது கை துணியை வைத்துக்கொண்டு அதன் மேல் வலது கையால் ஜாக்கிரதையாக அபிஷேக தீர்த்தத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய காலிலே தீர்த்தம் சிந்திவிட்டால் சிந்த விடாமல் பெருமாள் அபிஷேக தீர்த்தம் என்று மகத்துவம் தெரிந்து வாங்கிக் கொள்ள வேண்டும். பெருமாள் அபிஷேக தீர்த்தத்தை கொடுப்பவரும் ஜாக்கிரதையாக கொடுக்க வேண்டும். அகால மரணத்தை தடுக்கும் அருமருந்து என்று ஞாபகத்துடன் கங்கை நதியே இவர் கால் நகம் பட்டதால் தான் புண்ணிய நதியாக ஓடுகிறாள் என்று ஞானத்துடன் அபிஷேக தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். பகவானுடைய தீர்த்தத்தை பருகியவன் அல்பாயுசாக போக மாட்டான். சரத்தையும் சத்தையும் பக்தியும் பெருமாளிடம் இருந்தால் நீண்ட ஆயுசு உண்டாகும் என்று எந்த நோயும் சரியாகும். நோய் வருவதற்கு காரணம் நாம் செய்த பாபங்களே. ஆயுள் குறைவுக்கு காரணம் நாம் செய்த பாபங்களே. சத்தை, நம்பிக்கை, பக்தி பகவானிடத்தில் பாத தீர்த்தத்தை பருகியவனுக்கு அவனிடமுள்ள பாபங்களும் பொசுங்கி போகும் என்று வேதம் சொல்கிறது. கோவிலில் நாம் பெற்றுக்கொள்ளும் பெருமாள் தீர்த்தத்துக்கு இத்தனை மகத்துவம் உண்டென்றால் பெருமாளுடன் சத்தையும் நம்பிக்கையும் பக்தியும் அன்பும் வைக்க நமக்கு என்ன தடை இருக்க முடியும்? பெருமாளின் பாத தீர்த்தத்துக்கு அத்துணை பெருமை உண்டு என்று அறிந்து நாம் பெருமாள் என்று நம்பெருமாள் என்று ஆசையுடன் நாம் அனைவரும் பக்தி செய்வோம். அதே சமயம் மரியாதை தெய்வ சன்னதியில் பெருமாள் நம்மை பார்க்கிறார் என்ற கவனத்துடன் பயபக்தியை செலுத்துகிறோம். எனவே பெருமாள் கோயிலில் நாம் தீர்த்தம் பெற்றுக்கொள்ளும்போது அகால மிருத்ய ஹரணம் சர்வவியாதி நிவாரணம் சமஸ்த பாபக்ஷயஹரம் விஷ்ணு பாதோதகம் சுபம் என்று ஸ்லோகத்தை மனதில் சொல்லிவழி தீர்த்தத்தை சிந்திவிடாமல் அந்த அகால மரணத்தை தவிர்க்கக்கூடிய பெருமாள் அபிஷேக தீர்த்தம் என்று மகத்துவம் தெரிந்து அருந்த வேண்டும்.
நம்ம இந்து மதத்தில், இந்து சாஸ்திரத்தில் எவ்வளோ வழி காமிச்சிருக்கா பெரியவா. இது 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 இப்படி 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 பண்ணணும், இப்படி இப்படி பண்ண இதெல்லாம் வராது, இதெல்லாம் தவிர்க்கலாம், தவிர்க்க முடியும் என்று பெரியவர்களால் சொல்லப்பட்டது. அடுத்தபடியாக கிருஷ்ணர் கூறிய நாத்திகத்தின் சீர்கேடு தெய்வாசுர விபாக யோகம் என்ற 16 அத்தியாயத்திலிருந்து 6வது ஸ்லோகம் பார்த்தா தெய்வீகம் என்றும் அசுரம் என்றும் இருவகை உயிர் பிறப்புகள் உண்டு. தெய்வ இயல்பு விரிவாக கூறப்பட்டது. அசுர இயல்பை என்னிடம் கேள். விளக்கம்: தாவர ஜங்கமங்களாகிய உயிர் வகைகள் அனைத்திலுமே ஏற்றத்தாழ்வு ஏற்பட தெய்வம் சம்பத்தோ அல்லது அசுர சம்பத்தோ காரணமாகிறது. தெய்வ சம்பத்து என்பது இனியது, ஆத்ம வளர்ச்சிக்கு துணை புரிவது. அசுர சம்பத்து என்பது கடுமையானது, பிற்போக்கு தன்மையை வளர்க்கிறது. கிருஷ்ணர் கூறிய நாத்திக சீர்கேடுகள் தெய்வாசுர விபாக யோகம் 16 அத்தியாயத்தில் 6வது ஸ்லோகம் பார்த்தா தெய்வீகம் என்று அசுரம் என்றும் இருவகை உயிர் பிறப்புகள் இவ்வுலகில் உண்டு. தெய்வ இயல்பு விரிவாக கூறப்பட்ட அசுர இயல்பை கேள். தாவர ஜென்மங்களாகிய உயிர் வகைகள் அனைத்திடத்திலும் ஏற்றத்தாழ்வு ஏற்பட தெய்வ சம்பத்தோ அல்லது அசுர சம்பத்தோ காரணமாகிறது. தெய்வ சம்பத்து என் இனியது, அசுர சம்பத்து ஆத்ம வளர்ச்சிக்கு இது தெய்வ சம்பந்தம் துணை புரிகிறது. அசுர சம்பத்து என்பது கடுமையானது, பிற்போக்குத்தன்மையை வளர்க்கிறது, இறைவனை எதிர்க்கிறது, கடவுள் இல்லை என்று இருக்கிறது. அது மூடத்தன்மையும் கீழ்மையும் வளர்க்கிறது. கருத்தில் வைக்கவும் தகுதியற்ற எதிர்மறை கருத்துக்களுக்கு எண்ணங்களுக்கும் போதனைகளும் கீதையில் காணப்படுவது அரிது. இருந்தும் அத்தகைய கருத்துக்கள் வருவது நாம் அவற்றை அறிந்து அவைகளின் தீமைகளை உணர்ந்து அவைகளை நீக்க வேண்டும் என்று கிருஷ்ண பகவான் இவற்றையும் கூறுகிறார். தெய்வ இயல்பை விவரித்து கூறிய கிருஷ்ணர் இனி அசுர இயல்பை விவரித்து கூறுகிறார். செய்யத்தகுந்த நல்வினையும் தகாத தீமைகளையும் அசுர இயல்புடையோர் அறிய மாட்டார்கள். அவரிடம் தூய்மையும் நல்லொழுக்கமும் வாய்மையும் கிடையாது. விளக்கம்: நன்மையை தரு எதுவோ அது செய்யத்தகுந்தது, அது தர்மம் எனப்படுகிறது. கேடு விளைவிப்பது எதுவோ அது செய்யத்தகாது, அது அதர்மம் எனப்படுகிறது. விலங்கினங்கள் கூட ஓரளவு நன்மை தீமைகளை அறிந்து கொள்கின்றன. ஆனால் அசுர இயல்புடையவர்களோ அவை விளங்குவதில்லை. தனது நாட்டை அழிப்பதும் எதிரிடம் காட்டிக் கொடுப்பதும் தன் நாட்டின் எதிரிகளை புகழ்வதும் நாட்டின் வளர்ச்சியை தடுப்பதுமான செயல்பாடுகள் அசுர இயல்புடையவர்களுக்கு வந்தமைகின்றன. ஏனென்றால் அவர்களின் உள்ளத்தில் நேர்மையும் நல்லொழுக்கமும் நாட்டுப்பற்றும் தூய்மையும் நாட்டிற்கு எதிர்பார்ப்பின்றி உழைக்கும் கடமை உணர்வும் இருப்பதில்லை. அத்தகைய அசுர இயல்புடையோரின் செயல்களால் அவர்களும் அவர்களை சார்ந்தோரும் நாடும் சீரழிகின்றன. ஏனென்றால் அசுர இயல்புடையோரின் வாயில் உண்மை என்பதே வருவது இல்லை. அதற்கு மேலாக பொய்மையும் சூழ்ச்சியுமாகத்தான் தன் நாட்டின் வளர்ச்சியை அழித்து நாட்டையே சீரழிக்கின்றனர். தூய்மை, நல்லொழுக்கம், வாய்மை என்ற முக்கரணங்களும் அசுர இயல்புடையோரால் முறை தவறி கையாளப்படுகின்றன. ஏன் இவ்வாறு அவர்கள் செய்கின்றனர் என்றால், உலகம் உண்மை இல்லாதது, தர்ம நிலை இல்லாதது, கடவுள் இல்லாதது. காமத்தை காரணமாக கொண்டு ஆண் பெண் இணக்கத்தாலானது. அதை தவிர வேறு என்ன இருக்கிறது என்கின்றனர். கிருஷ்ணர் கூறிய இந்த ஸ்லோகம் மிகவும் வியப்பை தருகிறது அல்லவா? கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்பே கடவுள் இல்லை, உலகமே தவறானது என்று, எங்கு தர்மம் இல்லை, மனிதன் வாழ்வதே காமத்திற்காகத்தான், மனித படைப்பே அதற்காகத்தான், அதை தவிர வேறு உள்ளது. எனவே எப்படி மனம் போனபடி வாழ்வோம், வாழலாம், நல்லொழுக்கம், சுய கட்டுப்பாடு, இறை நம்பிக்கை என்பதெல்லாம் தேவையில்லை என்று சிந்தனையும் துவாபரயுகத்தில் இருந்துள்ளது என்பது இதிலிருந்து தெரிகிறது. காமத்தின் பலனாக வந்த உலக வாழ்க்கையை மனம் போனபடி கட்டுப்பாடின்றி கையாண்டு கழித்திரு என அரசியல் பிழைப்புக்காக சில அயோக்கியர்கள் மக்களின் மூளையை மழுங்கடித்து ஆன்மீகத்தை சிதைத்து மக்களை மிருகங்களாக்கும் சிந்தனை எத்தனை ஆபத்தை விளைவிக்கும், எத்தனை சமூக சீர்கேடுகளை விளைவிக்குமாம் என்பது 5000 ஆண்டுகளுக்கு முன்பே அர்ஜுனனுக்கு போதித்த ஸ்ரீகிருஷ்ணர் சர்வ வல்லமை படைத்த முக்காலம் உணர்ந்த பரம்பொருளே. அசுர இயல்பை உடையவரிடம் உண்மை, தூய்மை, நல்லொழுக்கம் இருக்காது. இவ்வுலகம் தர்ம நேர்மை இல்லாது, நிலை இல்லாது, கடவுள் என யாரும் கிடையாது. ஆண் பெண் இனத்திற்காகவே இவ்வுலக வாழ்க்கை, அதை தவிர வேறு எதுவும் இல்லை என மக்களை அறிவிலிகளாக அசுர இயல்பின மாற்றிவிடுவர் என்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவே உன் மகிமையே மகிமை. இப்போ காலம் அப்படி தான் போயின்னு இருக்கு. முதல்ல நம்மளே நம்ம புரிஞ்சிக்கல. ஒவ்வொருடைய இதயத்திலையும் ஒவ்வொருடைய எண்ணத்திலையும் ஒவ்வொருடைய செயலிலும் பகவான் இருக்கிறான்ற நம்பிக்கை இருந்தாலே தப்பு செய்ய மாட்டோம். தவறான எண்ணங்களோ புத்தியோ போகாது, போக விட மாட்டோம் பரமாத்மா நினச்சா. இதை நாம் அனைவரும் புரிந்து கொண்டு நாடும் வளம் பெற வேண்டும், வீடும் வளம் பெற வேண்டும், நாட்டில் உள்ள அனைவரும் வளர்ந்து வளமாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய பாதாங்களை சரணமடைந்த ஆசீர்வாதம்.